வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்? தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் கல்வி விருது வழங்கும் விழா அப்படின்னு சொல்லிட்டு நிகழ்ச்சியில இன்னைக்கு நீட் தேர்வுக்கு எதிராக பேசியிருக்காரு. ஒவ்வொரு வருஷமும் டென்த்து டுவெல்த்தில் ஒவ்வொரு தொகுதியிலையும் முதல் மூன்று மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு விஜய் அவர்கள் பாராட்டி அவங்களுக்கு பரிசுகள் வந்து வழங்குவார். அந்த நிகழ்ச்சி இன்னைக்கு நடந்திருக்கு. அந்த நிகழ்ச்சியில நீட் தேர்வுக்கு எதிராக பேசியிருக்காருங்க. இது ஒரு பெரிய ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கு. திமுகவினர் அதிமுகவினர்லாம் விஜயுடைய பேச்சுக்கு வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க. சூப்பர் அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட், மத்திய அரசாங்கத்தை ஒன்றிய அரசு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு விஜய். ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே மாசத்துல தேர்தல் முடிவுகள் வருதா, அசம்பிளி எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வருது. அந்த ரிசல்ட் வருவதற்கு முன்பாக வரைக்கும், முத நாள் வரைக்கும் யாருமே மத்திய அரசாங்கத்தை ஒன்றிய அரசு அப்படின்னு யாருமே கூப்பிட்டது கிடையாது. அது திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், இல்லை திமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுடைய தலைவர்களாக இருக்கட்டும், விஜய் அவர்கள் நிறைய படம் நடிச்சிருக்காரு பார்த்தீங்களா, அந்த படமா இருக்கட்டும், அந்த படத்துலையும் ஒன்றிய அரசு அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் யாரும் பயன்படுத்தினது கிடையாது. மத்திய அரசாங்கம், சென்ட்ரல் கவர்மெண்ட், மத்திய அரசாங்கம் அப்படின்னு தான் கூப்பிட்டு இருந்தாங்க. ஆனால் திமுக ஜெயிச்ச பிறகு மத்திய அரசாங்கத்தை ஒன்றிய அரசு அப்படின்னு மாற்ற வந்து ஆரம்பிச்சாங்க. ஒன்றிய அரசுன்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்களும் மத்திய அரசு அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்ல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. தமிழக மீடியாக்கள் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக தான் செயல்படுது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும் அதிகமாக. ஸோ மீடியாக்களும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்களா. இப்போ விஜயும் இதை வந்து ஃபாலோ பண்ணியிருக்காரு. ஒன்றிய அரசு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. விஜய் அவர்கள் மத்திய அரசு அப்படின்னு சொல்லியிருந்தாதான் எனக்கு ஷாக்காக இருந்திருக்கும். அவர் ஒன்றிய அரசு அப்படின்னு சொன்னதுல எனக்கு பெருசாக ஷாக்கு கிடையாது. ஏன்னா விஜய் அவர்களுடைய வே ஆஃப் பாலிடிக்ஸ் பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகளுடைய வே ஆஃப் பாலிடிக்ஸ் மாதிரி தான் விஜய் அவர்களுடைய பாலிடிக்ஸும் இருக்கும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். அதனால அவர் ஒன்றிய அரசு அப்படின்னு தான் சொல்லுவார். ஒன்று. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கல்வி இருக்கு பார்த்தீங்களா, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுக்கு முன்னாடி வரைக்கும் எந்த பட்டியலில் இருந்துச்சு? மாநில பட்டியலில் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுக்கு பிறகு அது பொது பட்டியலுக்கு வந்து மாற்றப்பட்டுச்சு அப்படின்னு விஜய் குறிப்பிட்டிருக்காரு. கல்வி மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலில் எப்போ மாற்றப்பட்டுச்சு? திமுக காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது தான். மாநிலத்தில் திமுக ஆட்சி, மத்தியில் வந்து காங்கிரஸ் வந்து ஆட்சியில் இருக்கும்போது தான் கல்வி மாநில பட்டியலிருந்து பொது பட்டியலுக்கு மாற்றப்பட்டுச்சு. விஜய் என்ன சொல்லியிருக்காருன்னா, கல்வியை பொதுப்பட்டியலிருந்து மறுபடியும் மாநில பட்டியலுக்கு மாற்றணும் அப்படின்னு விஜய் பேசியிருக்காரு. மூணாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, நீட் தேர்வுக்கு எதிராக பேசுறத இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காரு. மாநில சிலபஸ்ல மாணவர்கள் படிக்கிறாங்க, என்சிஇஆர்டி சிலபஸ்ல தேர்வு வச்சா எவ்வளவு கஷ்டமா இருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அப்படின்னு விஜய் குறிப்பிட்டிருக்காரு. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த நீட் அப்படிங்கிறது எப்போ இன்ட்ரடியூஸ் ஆனிச்சு? திமுக காங்கிரஸ் உடைய கூட்டணி ஆட்சி இருக்கும்போது தான், ரெண்டாயிரத்தி பன்னெண்டுன்னு நினைக்கிறேன், பத்து பன்னெண்டு இந்த காலகட்டத்தில் தான் இந்த நீட் அப்படிங்கிற வார்த்தையை இன்ட்ரடியூஸ் ஆனிச்சு. விஜய் என்ன சொல்லியிருக்காரு? மாநில சிலபஸில் வந்து குழந்தைகள் படிக்கிறாங்க, என்சிஇஆர்டி சிலபஸில் நீட் எக்ஸாமினேஷன் நடக்குது, அப்புறம் எப்படி அவங்களுக்கு வந்து அது எப்படி எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் தெரியுமா அப்படின்னு விஜய் குறிப்பிட்டிருக்காரு. இது மூணாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, தமிழக அரசாங்கம் நீட் விலக்கு மசோதா கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா, அதற்கு மனதார என்னுடைய வாழ்த்துக்கள், நான் வந்து அதை வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் குறிப்பிட்டிருக்காரு. திமுக அரசாங்கம் கொண்டு வந்த மசோதாவுக்கு விஜய் சப்போர்ட் வந்து பண்ணியிருக்காரு. அடுத்து லாஸ்ட் பாயிண்ட் என்ன என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு வரணும்னா கல்வி பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு மாற்றப்படணும். அது டக்குன்னு உடனே நடக்குமா அப்படிங்கிறதெல்லாம் தெரியலை. இதுக்கு டக்குன்னு ஒரு சொல்யூஷன் வரணும் அப்படின்னா ஒரு ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை திருத்தி, இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை திருத்தி ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றை உருவாக்கணும். அதில் கல்வி, சுகாதாரம் இது எல்லாத்தையும் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காருங்க. இது பெரிய ஷாக்காக போயிருச்சு எனக்கு. கல்வியை சரி ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட்டில் வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு, ஓகே. ஏன்னா கல்வி பொதுப்பட்டியலில் இருக்குது, ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட்டில் வந்து சேர்க்கணும்னு குறிப்பிட்டிருக்காரு. கூடவே சுகாதாரத்தை ஏன் சொன்னாரு அப்படிங்கிறது தெரியலை. ஆல்ரெடி சுகாதாரம் ஸ்டேட் லிஸ்ட்டில் தான் இருக்குது, மாநில பட்டியலில் தான் இருக்குது. மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய சுகாதாரத்தையும் ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட்டில் சேர்க்கணும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காரு விஜய். கன்ஃபியூஸ் ஆகிட்டார் போல, எழுதி கொடுத்தவங்க கரெக்டாக வந்து எழுதி கொடுக்கலையோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு வந்து உருவாகுது. இப்போ விஷயத்துக்கு வரலாம். மாநில சிலபஸில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு எப்படி வந்து என்சிஇஆர்டி சிலபஸில் வைக்கக்கூடிய தேர்வுக்கு வந்து எப்படி வந்து அவங்களால ப்ரிப்பேர் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிருக்காரா? நீட் தேர்வு முடிந்த பிறகு பல்வேறு வருடங்களில் ஸ்டேட் சிலபஸ்ல இருந்து எவ்வளவு வினாக்கள் வந்து கேட்கப்பட்டுச்சு, எவ்வளவு பர்சன்டேஜ் மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் சிலபஸ்ல இருந்து கேட்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வருஷம் நீட் தேர்வு முடிந்த பிறகு மீடியாக்கள் வந்து வெளியிடுவாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட கொஸ்டின்ஸ் வந்து மாநில பாடத்திட்டத்திலிருந்து கேட்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நூற்றி அறுபதுக்கு மேலே அப்படின்னா எண்பது பர்சன்டேஜுக்கு மேலே கேள்விகள் மாநில அரசாங்கத்துடைய பாடத்திட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து கேட்கப்பட்டிருக்கு. இன்னொரு ஒரு நியூஸ் கார்டை கூட பார்க்க முடிஞ்சிச்சு. ஒரு வருஷம் நடந்த நீட் தேர்வில் தொண்ணூற்றி ஏழு விழுக்காடு கேள்விகள் மாநில அரசாங்கத்துடைய பாடத்திட்டத்திலிருந்து கேட்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு செய்தியை பார்க்க முடியுது. இன்னொரு வருஷம் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு percentage NEET questions from state syllabus அப்படின்னு சொல்லிட்டு இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த செய்தியை பார்க்க முடிஞ்சிச்சு. அப்போ இதுல இருந்து ஒரு விஷயம் கிளியரு, மாநில அரசாங்கத்துடைய பாடத்திட்டத்திலிருந்து தான் அதிக கேள்விகள் கேட்கப்படுது. எண்பது விழுக்காடுக்கு மேலே கேள்விகள் ஸ்டேட் சிலபஸ்ல இருந்து தான் கேட்கப்படுது அப்படிங்கிறது தெரியுது. ஆனால் விஜய் அவர்கள் இதை வந்து புரிஞ்சுக்காம என்சிஇஆர்டி சிலபஸ்ல எக்ஸாம் வச்சா எப்படி வந்து அவங்களுக்கு கஷ்டம் இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இது ஒன்று. அடுத்தது இந்த நீட் தேர்வில் இப்போ ஏகப்பட்ட குளறுபடிகள் வந்து நடந்துக்கு இருக்கு. பேப்பர் எக்ஸாமினேஷன் பேப்பர் வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து லீக் ஆகுறது, இதனால அந்த நீட் தேர்வு மீதான நம்பகத்தன்மையே சுத்தமாக போயிருச்சு, மாணவர்கள் இழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் பேசியிருக்காரு. இந்த கொஸ்டின் பேப்பர் லீக் இருக்கு பார்த்தீங்களா, இதை அவ்வளவு சாதாரணமாலாம் எடுத்துக்க கூடாது. ஏன்னா கஷ்டப்பட்டு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிருக்காங்க. அப்போ கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகாத மாதிரியான ஒரு சிஸ்டத்தை மத்திய அரசாங்கம் உருவாக்கணும். சமீபத்தில் நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியுடைய ஹெட் வந்து மாற்றப்பட்டிருக்காரு. நேற்று பிரதமர் modi அவர்கள் கூட பார்லிமெண்ட்ல இந்த கொஸ்டின் பேப்பர் லீக் குறித்து அவர் வந்து ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை வந்து எடுத்துக்கிருக்கோம், இனி வரக்கூடிய காலங்களில் இது மாதிரி எக்ஸாமினேஷனுடைய கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகாத மாதிரி நாங்கள் சட்டங்கள் எல்லாத்தையும் கடுமையாக கொண்டு வர வந்து நாங்கள் முடிவெடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு. இதுவே லாஸ்ட்டாக இருக்கணும். இனி வரக்கூடிய காலங்களில் இந்த குளறுபடிகள், தேர்வுகளில் வந்து குளறுபடிகள் வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. இதனால ஒரு தேர்வையே நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்றதுல நியாயம் கிடையாது. இப்போ விஜய் அவர்கள், திமுகவினர்லாம் அப்படி தான் சொல்கிறாங்க. எக்ஸாமினேஷன் கொஸ்டின் பேப்பர் வந்து லீக் ஆயிருச்சு, அதனால வந்து இந்த எக்ஸாமே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான வாதம் வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்க வாதம் கிடையாது. டென்த்து டுவெல்த்து இந்த எக்ஸாமினேஷன்ஸில் கூட சில காலகட்டங்களில் கொஸ்டின் பேப்பர் வந்து லீக் ஆகிருக்கு. அதுக்காக டென்த்து டுவெல்த்து இருக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். அரசு தேர்வுகள், டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய போட்டித் தேர்வுகளை கூட சில சமயங்களில் குளறுபடிகளை நம்ம வந்து பார்த்துருக்கோம். அது குரூப் டூவாக இருக்கட்டும், குரூப் ஃபோராக இருக்கட்டும், இது மாதிரியான சில இஷ்யூஸ் வரும். அதுக்காக குரூப் எக்ஸாமினேஷன்ஸே நடக்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகள் சரி செய்வதற்கு ஆக்ஷன் வந்து எடுக்கப்படணும் அப்படின்னு மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்தலாம், மத்திய அரசாங்கத்துக்கு கண்டனம் தெரிவிக்கலாம். அதை விட்டுட்டு எக்ஸாமே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்றது சரியான ஒரு பாதையாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்க முடிக்கிறேன். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நீட் தேர்வு குறித்தெல்லாம் நிறைய பதிவுகள் இருக்கு, மிஸ் பண்ணாம பாருங்க. நன்றி, ஜெய் ஹிந்த்.